ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வவ்வால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே முதல்ல போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மீனை நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம வந்து இந்த மசாலா எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். புளி ஊற வச்சுக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுட்டு இதை அப்படியே வந்து ஊறட்டோங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பொரிஞ்சு வந்ததுமே இந்த சாம்பார் வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 20 சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 15 பல் பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வரணுங்க. அதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், இது நல்லா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் மசாலா சேர்த்துக்கலாம். தீ ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
அது இப்படி
1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
மற்றும் ஜி ஸ்கொயர் வழங்கும் Bigg Boss season 7 powered by Vasanth and Co, Brooke Bond 3 Roses,
இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இந்த சூடுலே இதை வதக்கிடலாம்.
Hindu Bank driven by Maruti Suzuki, co presented by Jim Jam Pop, associate sponsor Atomberg, Heavens Flavored Milk, Aishwarya Fertility Centre, Higher Inspired Living, Mutual Funds, Vijay Kumari Fight Club, Premier.
இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இதை இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் போட்டு கூட அரைச்சிக்கலாம். தேங்காய் விருப்பம் இருக்கிறவங்க இதில் தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு தேங்காய் வேண்டாதனால இன்றைக்கி நான் வந்து வெறும் கிரேவியாக சாப்பிட போகிறேன். அதனால தான் இப்படி செய்கிறேன். இப்போ இதை நம்ம இதை அரைச்சிக்கலாம்.
வேற பேசிட்டு இருந்தது. நான் என்னன்னா 8க்கு 7 நாள் தான் இருக்கு. ஏன்னா தினேஷ் விஷால் செம்மையா ஓட்டிட்டு இருந்தாங்க, பயங்கரமா கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க.
பாருங்கள், இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய் தான். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. இந்த கடுகு வெடிக்கட்டுங்க நல்லா. கடுகு வெடிச்சிச்சு பாருங்கள். இப்போது இந்த பூண்டு தட்டுனதை போட்டுக்கலாம். இந்த பூண்டு தட்டினா தாங்க நல்லா வாசமாக இருக்கும் இந்த குழம்பு. அந்த பூண்டு தட்டி போட்டால் நல்லா நல்ல வாசனை வரும். இப்போ வந்துட்டு இந்த சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணது போட்டுக்கோங்க.
இந்த அரைச்ச அந்த விழுதை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா நம்ம ரொம்ப வதக்க வேண்டாம், ஏற்கனவே நம்ம வதக்கிது தான் இது. பாருங்கள், இந்த அரைச்சதெல்லாம் இதில் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச தண்ணி இருக்கும்ல, மிக்சி தண்ணி, இதில் ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை போடலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வதக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், அது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, உப்பு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்கணும், இந்த மசாலா வாசனை நல்லா வரணும். அந்த மாதிரி இப்போ நம்ம இதை மூடி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மீனை போடலாம். ரொம்ப கிளறி விடாதீங்க, மெதுவாக அப்படியே கிளறி விடுங்க. இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இந்த மீன் நல்லா கொதி வரட்டும். இந்த மீன் பாருங்கள், மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கொத்தமல்லியை தூவிக்கலாம்.
பாருங்கள், வவ்வால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குங்க. இது ஒரு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா அந்த சட்டியே காலி ஆகிடுங்க. மீண்டும் மீண்டும் இதே தான் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டும் நல்ல மணமும் இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். பாய்.